ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கியெல்லாம் வந்து சா பெருசாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் செய்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சமைச்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க.
சின்ன சின்னதாக நாலு முள்ளங்கி எடுத்துக்கலாங்க. தோலை சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா செவக்கட்டுங்க. செவந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு ரெண்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்குற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதையும் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க, பொடி பொடியாக கட் பண்ணி. இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து போட்டு ஒன்றா நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, பூண்டும் நல்லா வணங்கிருச்சு. இது கூட நம்ம குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து இந்த முள்ளங்கி வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. எண்ணெயில் வந்து நல்லா முள்ளங்கி வந்து வணக்கி எடுக்கும்போது அதில் இருக்கிற வாசமெல்லாம் போயிடும். இது கூட தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். அதனால் லைட்டாக எண்ணெயிலேயே நம்ம வணக்கி எடுத்துடலாம். வணக்கி எடுத்துகிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மசாலாவோடு சேர்ந்து காயை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். காய் பார்த்திங்கன்னா மசாலாவோடு சேர்ந்து நல்லா வணங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன், புளியை ஊற்றிக்கலாம். இப்போ புளி காயெல்லாம் சேர்ந்து இந்த புளி மசாலாவோடு சேர்ந்து காய் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த நம்ம ஊற்றின புளியெல்லாம் சுண்டி காயும் நல்லா வணங்கிருச்சு. இது கூட அரை மூடி தேங்காய் வந்து சொரவி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே வந்து ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதையும் குழம்பு வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்படி தேங்காய் வந்து நம்ம சேர்த்தும் போது அந்த முள்ளங்கியில் இருக்கிற வாசம் வந்து இருக்காதுங்க பெருசாக. அதனால் வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கொதி கொதிச்சிருச்சு.
ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
இப்போ முள்ளங்கி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முள்ளங்கி குழம்பு, ரசம், கொத்தவரங்காய் பொரியல்.
Okay friends, Pooja's tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.